Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கேரட் வச்சு இன்றைக்கி இந்த ஃபில்லிங் செஞ்சுருக்கோம். இந்த பூர்ணம் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா குட்டீஸுங்களுக்கு இந்த மாதிரி ஹல்வா மாதிரி உள்ளக்க சாப்பிடுவோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கொழுக்கட்டையை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு ஆறு கேரட் எடுத்துக்கிட்டேன். அந்த ஆறு கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் தோலில் வந்து சீச்சுக்கிட்டேன். அதோட வந்து துருவி எடுத்துக்கலாம் அந்த கேரட்டை. அதோட இதுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியை வந்து எப்படின்னா நம்ம இன்றைக்கி நான் ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஒன்னேகால் கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணிக்கிட்டேன். தண்ணியில் வந்து கொஞ்சம் நெய், ஒரு அரை டீஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா தண்ணி கொதிக்கிட்டோங்க. இன்றைக்கி நான் மூணு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அந்த மூணு கப்பு அரிசிக்கு வந்து மூணே முக்கால் கப்பு தண்ணி, அதோட ஏலக்காய் பொடி, நெய், கொஞ்சம் சீனி, அது உப்பு, கேரட், இவ்வளோ தாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட வந்து அந்த கடாயில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இப்படியே கிளறி விடுங்க. இந்த கொதிக்கிற தண்ணி சேர்க்கறனால அது சீக்கிரமாகவே வெந்துருங்க மாவு. அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்படி கிளறி விட்டுட்டு ஆற விட்டுருங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். சூடாயிட்ட பின்னாடி நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா கேரட்டு, அந்த கேரட் இதோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஸ்வீட் மாதிரி ரெசிபி செஞ்சுட்டு உள்ளக்க stuffing வச்சு கொடுத்தீங்கன்னா என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று ஒன்று தாத்தான்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. அப்புறம் அதோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு கப்பு பால் ஊற்றிக்கோங்க. இந்த பாலும் கேரட்டும் நல்லா வேகணுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அந்த பாலும் கேரட் வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பாலும் கேரட்டும் சேர்ந்து வெந்துடுச்சு. அதோட இப்போ வந்து நான் இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்ட பின்னாடி கலந்து விட்டுக்கோங்க. த பால்லாம் நல்லா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அப்சர்வ் ஆயிடுச்சு. அதோட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு வந்து இன்றைக்கி நான் நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். சீனி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூட குறைய கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இனிப்பு சாப்பிட்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதோட இது நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பாத்திரத்தை ஊற்றி பேனை விட்டுட்டு வர்ற அளவுக்கு திக்காக பேஸ்ட் மாதிரி அப்படியே நல்லா வந்து கிளறி விட்டுட்டு திக்காக்கிக்கோங்க. அதோட இப்போ நம்மளுக்கு இந்த மாவு இருக்கு இல்லையா, இந்த கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடுக்கு ஆறிடும். ஆறிட்ட பின்னாடி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் வேணால் விட்டு பிசைஞ்சுக்கலாம். இது நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
அதோட நல்லா பிசைஞ்சிட்ட பின்னாடி இந்த கொழுக்கட்டை மாவில் ஒரு பால் மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா உருண்டை மாதிரி ஆக்கிக்கலாம். உருண்டை மாதிரி ஆக்கிட்டு நடுவில் ஹோல் மாதிரி செஞ்சுட்டு இது மாதிரி சுப்பு மாதிரி செஞ்சுக்கோங்க. அதோட ஒரு அரை டீ டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து இந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கிறலாம். இந்த பூர்ணத்தை வச்சுட்டு நல்லா மூடிடுங்க. பூண்டு ஷேப்பு பிடிச்சிக்கோங்க, பூண்டு ஷேப் பண்ணலாம். ஒரு சிலவங்க வந்து சாதாரண கொழுக்கட்டை மாதிரி செய்வோம் இல்லையா, இந்த பூரி மாதிரி மடக்கு பூரி மாதிரி அது மாதிரியும் செய்யலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கிறலாங்க. அதோட ஒரு டூத்பிக் வச்சுட்டு இப்படி டிசைன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருந்தால் குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கிறே, ஆஹா பார்க்கவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குழந்தைங்களை மீன் பண்ணி தான் மெயினாகவே சாப்பாடு செய்கிறோம் இல்லையா. அது மட்டும் இல்லை, பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கொடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஒன்று ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி சொப்பு மாதிரி செஞ்சுட்டு உள்ள stuffing வச்சுட்டா போதுங்க. அதோடு நம்ம வீட்டில் உள்ள இட்லி பாத்திரம் வச்சுட்டு நல்லா வந்து தண்ணி வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம இந்த சைடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இது மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு அரேஞ்ச் பண்ணி வச்சு வச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவுக்கு உங்களோட லைக் வந்து எனக்கு பயங்கரமான பூஸ்ட் கொடுக்கும், மோட்டிவேஷன் கொடுக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும் வியூவர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு. அதோட இது மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். செஞ்சு எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுருங்க. மூடி போட்டு எடுத்தோம்னா சுவையான கம கமன் மணக்கிற கேரட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணாத friends சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.